வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு Malli வந்து சக்கப்போடு போட்டுட்ருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். நல்லா சீசனு, நல்லா மார்க்கெட்டிங் ப்ரைஸு 250 200 இப்படி போயிட்டுருக்கு. நல்லா முகூர்த்தப்போ வந்து பார்த்திங்கன்னா 300 400 போகுது. இதை எப்படி உற்பத்தி வந்து நம்ம அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை தான் இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிறேன். தவற விடாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு தகவல் வந்து உங்களுக்கு முழுமையாக போய் சேராது. இது வந்து நான் வந்து தன்னைத்தானே வந்து பெருமைக்காக பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ரகசியம்லாம் வந்து நீங்கள் எங்கே போனாலும் சரி தான், பிளேட் ரிலேட்டிவ்ல இருந்தாலும் கூட சரி தான் சொல்ல மாட்டாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தகவல்லாம் நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாங்க 2 வருடம் 3 வருடம் 4 வருடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஃபாலோ பண்ணி இல்லை அவங்கக்கிட்ட உரையாடல் பண்ணால், ஏன்னா ஏதோ ஒரு காம்பினேஷன் அவங்க வைப்பாங்க பாருங்கள். இப்போ நான் சொன்ன என்னோடய வீடியோவில் சொன்ன எல்லா உரமும் பாருங்கள், எல்லா ஸ்ப்ரேயிங் பாருங்கள், மாறி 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 இருக்கும். அப்படி பண்ணால் மட்டும்தாங்க வருது. இல்லைனா Malli எல்லாம் ஜெயிக்கவே முடியாது. மாற்றி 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 மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, உரம் வந்து ஏதாவது ஒரு காம்பினேஷன் வந்து அவங்க மாற்றி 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 வச்சுட்டே இருப்பாங்க. ஒரு காம்பினேஷன் வந்து உட்காந்துரும் பாருங்க. அவங்களுக்கு அந்த ரகசியம் பிடிச்சிட்டான்னு சொல்ல மாட்டேன்றாங்க. இந்த ரகசியத்தை I will break today from my through my Nida farm India channel video. என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடி உரம் வந்து ஒரு ஏக்கருக்கு 2 மூட்டை ஃபேக்டாம்பஸ், 2 மூட்டை டிஏபி, 1 மூட்டை பொட்டாஷு, இவ்வளோதாங்க. அட சிம்பிளாக இருக்கே, சிம்பிள் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு ஏக்கருக்கு 2 மூட்டை டிஏபி, 2 மூட்டை ஃபேக்டாம்பஸ், 1 மூட்டை பொட்டாஷு போட்டு நல்லா செடிக்கு பக்கத்தில் இந்த மாதிரி களை இல்லாமல் எடுத்துடணும். முதல்ல களை தான் பெரிய தொல்லை, இருந்தாலும் எடுத்துடணும். ஏன்னா உரம் போட்டால் பாதி வந்து திண்டு போயிடும் களை. செடியிலேருந்து அரை அடி தள்ளி போடணும். செடியிலேருந்து அரை அடி தள்ளி போடணும். நல்லா ரிமைண்ட் பண்ணிக்கிங்க. போட்டுட்டு நல்லா வட்டமாக வட்டமாக போட்டு மண் அணைச்சிருங்க. நீங்கள் இதில் ஏதாவது ஒரு செயல்முறை நீங்கள் தவற விட்டால் பூ வராது. நான் ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன் இந்த இடத்துல. நான் உரம் போட்டால் மண் அணைக்கல பூ வராது. நான் வட்டமாக போடல, கால்வாசி தான் போட்டேன், பூ வராது. 2 மூட்டை போடல, அரை மூட்டை தான் போட்டேன், பூ வராது. இது எல்லாமே வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு 25 சென்ட்டில் 55 கிலோ பூ பறிக்கிற ஒரு நபரால் நான் சொல்கிறேன், இவ்வளோ பூ வரும். இது நிறையா பேருக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு கட்டுக்கதையாக தோணும், இல்லை ஏதோ ஒரு ப்ளஃபிங் பண்ணுறான்னு தோணும். நினச்சா நினச்சிக்கிட்டோம் பரவாயில்ல, ஆனால் வரும், 100% வரும். ஒரு 25 சென்ட்டில் 3 வருஷம் 2 வருஷம் ஆன செடியாக இருந்தால், அதுக்கு குறைவான இருக்கிற செடியாக இருந்தால், குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் செடியாக இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு 25-30 சென்ட்டில் 35 கிலோ 30 கிலோ பூ வரும்.
இது டு பி ஃப்ராங்க், இதில் எந்த ஏற்றம் எந்த இறக்கம் இது கிடையாது. ஏன்னா ஒரு விவசாயி இன்னொரு விவசாயி வந்து சும்மா ஏதோ ப்ளஃபிங் பண்ணி ஏமாத்துறான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நமக்கு சொல்கிறதுனால நமக்கு ஒன்றும் பெனிஃபிட்டும் கிடையாது. இந்த இடத்துல நான் இந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இது இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம கையில் எடுத்து நம்ம விவசாயம் பண்ணி அதில் நம்ம அறுவடை பண்ணி ஜெயித்த பிறகு தான் நம்ம வீடியோ பதிவிறக்கம் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம சொல்கிறதில்ல. எந்த காம்பினேஷன் உரமாக இருந்தாலும் சரி தான். இப்போ நான் வந்து பாருங்கள், 3 மூட்டை டிஏபி வாங்கிட்டு வந்திருக்கேன், 3 மூட்டை ஃபேக்டாம்பாஸு, 2 மூட்டை பொட்டாஷு வாங்கிட்டு வந்து வச்சு இப்போது வேலை நடந்துகிட்ருக்கு. தோட்டத்தில் உரம் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா இப்போ எனக்கு பூ வந்து ட்ராப் ஆகிடுச்சு. எனக்கு நல்லா பூ ஏறிட்டு இருந்தது. இப்போ நான் பூ மறுபடியும் ட்ராப் ஆனோடனே நான் சொன்ன ஏற்கனவே பதிவிறக்கம் பண்ணியிருப்பேன், வீடியோவில் சொல்லியிருப்பேன், பூ ஹையஸ்ட்டாக வரும்போது போடாதீங்க, லைட்டாக ட்ராப் ஆகும்போது போடுங்க, அப்போ தான் மறுபடியும் பூ தூக்கி கொடுக்கும் அப்படின்னு. பாருங்கள், நம்ம வந்து உரமே போடல. இதோட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40 நாள் 44 நாள் ஆகுது நான் உரம் போட்டு, போடவே இல்லையே. இப்போ தான் உரம் போட போகிறேன். பூ இறங்குனதுக்கப்புறம் தான் இப்போ உரமே போட போகிறேன். இப்போ போகிறதுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா செடியில் வந்து பார்த்திங்கன்னா அபாடுன்னு அரும்பு கட்டுது, துளிர் விடுது, மறுபடியும் ப்ரொடக்ஷன் ஏறுது. உரம் போடாமலே இப்படி நடக்குது வேலை. அப்போ நம்ம உரம் போட்டோம்னா இந்த 15 நாளைக்கு வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஏன்? நம்ம மண்ணை அணைச்சிட்டோம்னா உரம் வந்து சீக்கிரம் கரையாது, ஸ்லோவாக தான் கரையும். கரைய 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 நமக்கு ப்ரொடக்ஷன் ஒவ்வொரு முறை தண்ணி கட்டும்போது தண்ணி விட பூ ஏறிட்டே இருக்கும் ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக. அப்போ நமக்கு வேலை மிச்சம். ஏன்னா உரம் போட்டு மண் அணைக்கணும், வேலை அதிகம். ஒரு 30 சென்ட் வச்சுருந்தா ஓகே தான். இப்போ நான் 3 ஏக்கர் வச்சுருக்கேன், நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை உரம் போட்டு மண் அணைச்சிட்டு, ஏன் மண் அணைக்கிறோம் அப்படின்னா evaporation is not be happened. நம்ம வந்து காற்றுலையோ இல்லை வந்து வானத்துலேயோ வந்து கரையாது. எது கரைஞ்சாலும் வந்து பூமிக்கு அடியில் தான் கரையும். பூமிக்கு அடியில் கரைய கரைய செடிக்கு நல்லது. களை ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா, களை இருந்தால் பாதி வந்து களை திண்டு போயிடும். பாதியில் முக்கால்வாசி களை எடுத்துரும். இருக்கிற சத்து எல்லாம் போகிற சத்து எல்லாம் முக்கால்வாசி வந்து களை எடுத்துட்டா, நான் சொல்கிறேன் 30 சென்ட்டில் வந்து 50 கிலோ வரும்னு சொல்கிறேன்னு வச்சுக்கலாம் பேச்சுக்கு. 30 சென்ட்டில் எனக்கு வந்து 5 கிலோ 6 கிலோ தான் வருதுன்னா கண்டிப்பாக அவ்வளோதான் வரும். ஏன்னா 75% வந்து களை எடுத்துகிட்டு போயிடுமே. நம்ம போடுற அந்த சத்து வந்து செடிக்கு முழுமையாக கிடைக்கணும். ஒரு முறை பூஸ்ட் அடிச்சதுன்னா 55 கிலோ வந்து தூக்கி பண்ணிக்கும். அது நான் சொல்கிறது பீக்கு. 5 kilo, 8 kilo, 10 kilo, 5 kilo, 20 kilo, 25 kilo, 30 kilo, 55 kilo அப்படி போயிட்டு அப்படியே 2 நாள் அப்படி நிற்கும். 53, 50 அப்படி நிற்கும். அப்படியே மறுபடியும் ட்ராப் ஆகும். 40 kilo, 45 kilo, 30 kilo, 35 கிலோன்னு ட்ராப் ஆகும். அப்படியே ட்ராப் ஆகிட்டே வரும் கீழே. நான் 55 கிலோ சொன்னோன்னா ஒரே நாள் 55 கிலோன்னு எதிர்பார்த்துறாதீங்க. ஆனர் ஆவரேஜாக நான் சொல்கிறேன், ஒரு 30 சென்ட்டில் நீங்கள் ஒரு அறுவடை பண்ண போகிறீங்க அப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் பாருங்கள், குறைஞ்சபட்சமாவது நீங்கள் வந்து ஒரு 1 லட்சம் அப்படிங்கிறது வந்து தாராளமாக எடுக்கலாம். எப்படின்னு கேட்பீங்க.
நமக்கு ஒரு தோராயம் உத்தேசமாக நமக்கு வந்து ஒரு 30 கிலோ ஒரு ஆவரேஜாக வச்சுக்கிட்டா கூட ஒரு 15 நாள் நமக்கு பூ வந்தால், இல்லை ஒரு 15 நாள் பூ வந்தால் 450 கிலோ இன்ட்டு 300 ரூபா போடுங்க, லட்சத்தை தாண்டும். 250ன்னு போடுங்க, 1 லட்சம் வரும். தாராளமாக 1 லட்சம் வரும். இதில் பூ பறிக்கிறது நம்ம வீட்டு ஆளுங்களாக இருந்தால் செலவு ரொம்ப கம்மி. உரம் போடுறது நம்ம வீட்டு ஆளுங்களாக இருந்தால் செலவு கம்மி. ஸ்ப்ரே பண்ணுறது நம்ம வீட்டு ஆளுங்களாக இருந்தால் செலவு கம்மி. 30 சென்ட்லாம் தாராளமாக வீட்டு ஆளுங்களே பார்த்துக்கலாங்க. நம்ம ஒரு 4-5 பேர் வீட்டில் இருக்காங்கன்னா தாராளமாக நம்ம வீட்டில் ஆளுங்களே பார்த்துக்கலாம். நிகர லாபமாக 1 லட்சம் கையில் எடுத்துகிட்டு போகலாம். 30 சென்ட்டுக்கு அதிகபட்சம் செலவு ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை 30 சென்ட்டு சொல்கிறேன், ஒரு மூட்டை பொட்டாசு, ஒரு மூட்டை டிஏபி, ஒரு மூட்டை ஃபேக்டாம்பாஸு எல்லாம் சேர்த்து 5000 ரூபாய் தான் வரும். அதிகபட்சமாக 5000லேருந்து ஒரு 6000 ரூபாய் வரும். ஸ்ப்ரே செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபாய் வரும் வாரத்துக்கு. எல்லாம் சேர்த்தா ஒரு 10 ரூபா தான் வரும் அதிகபட்சம் செலவு. மீதி 90,000ங்கிறது வந்து லாபம். இதில் உங்களுக்கு நமக்கு நேரம் நல்லா இருக்குது, முகூர்த்த நாள் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 நாள் 450 500லாம் போயிடும் ரேட்டு, டபுளாக போயிடும் ரேட்டு. அந்த 450 போகிறப்ப நம்ம தோட்டத்தில் ஒரு 30 கிலோ வருதுன்னு வச்சிங்களேன், 10 கிலோ போட்டால் 4500 ரூபாய். 30 கிலோ போட்டால் ஒரே நாள் வந்து உங்களுக்கு 15,000 12,000 வந்துடும். இதுதாங்க மல்லின்றது வந்து டிமாண்டு, ஆல்வேஸ் டிமாண்டட் கிராப்பு. எப்போவுமே நமக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கிற ஒரு கிராப் தான் அது. விற்காமல் நம்மளால் போகாது. டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அதனால் நண்பர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து பெரும்பலன் அடையணும் அப்படிங்கிறது என்னோடய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அதுக்கு அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா களையை கட்டுப்படுத்துறதுங்கிறதும் கொஞ்சம் சிரமமான விஷயம் தான், ஆளுங்க செலவு கூட. ஆனால் நம்ம ப்ரொடக்ஷன் நமக்கு அதிகமாக வரும் சமயத்தில் செலவு பண்ணுறதுல தப்பு கிடையாது. ப்ரொடக்ஷன் கம்மியாக வர சமயத்தில் நம்ம அதிகமாக செலவு பண்ணுறப்போ நம்மளால் அந்த செலவை ஈடுகட்ட முடியாமல் தான் நிறையா பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றுமே லாபம் இல்லை மல்லியில் அப்படின்னு நினைக்கிறாங்க. செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட பணம் இருந்து நம்மளோட தோட்டத்தை பராமரிப்பு பண்ணிட்டோம்னா இதெல்லாம் நம்ம எப்படி பண்ணலான்னு வச்சிங்களேன், நம்ம சொந்தமாக வீட்டில் ஆளுங்க இருந்து பண்ணோம்னா மிக மிக சிறப்பு. இப்போ நான் வந்து ஒரு 3 ஏக்கர் தோட்டம் பண்ணிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இது போக வந்து நமக்கு நிறையா 500 700 தென்னை மரம் இருக்குது, தேக்க மரம், சந்தன மரம், செம்மரம், முருங்கை மரம்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து பராமரிப்பே பண்ணுறதில்ல, அப்படியே விட்டாச்சு. பராமரிப்புன்னா பில்லு எடுக்கிறதில்ல, அது மட்டும்தான். மற்றது எல்லாமே வந்து அதுக்கு தேவையான ஆட்டு எருவு, மாட்டு எருவு, உரம், தண்ணி பாய்க்கிறது, இதெல்லாம். மரம்லாம் செழிப்பாக இருக்குது. ஏன்னா ஆட்டு எருவு கண்டினியூஸாக நான் வந்து ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கேன் மரங்களுக்கு. அதனால் மரமெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது. ஆனால் மல்லிக்கு வந்து ஆட்டு எருவு போடாதீங்க. நான் வந்து என்னோடய பழைய வீடியோவில் பதிவிறக்கம் பண்ணும்போது ஒரு நியூஸ் சொல்லியிருந்தேன், ஆட்டு எருவு போடலான்னு. போடலாம். செடி வந்து நல்லா இருக்குது, க்ரீனிஷாக இருக்குது. ஆனால் நமக்கு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா லார்வா இஷ்யூ இருக்குது, புழு தாக்குதல் அதிகமாக இருக்குது.
புழு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் அது போடாதீங்க ப்ளீஸ். உரம் போடுங்க. இந்த மாதிரி உரம் போட்டு நீங்கள் வந்து நம்ம தோட்டத்தை வந்து பராமரிப்பு பண்ணோம்னா நல்ல ஒரு சிறப்பான ஒரு இன்கம் இருக்குது. உதாரணத்துக்கு இங்கேருந்து ஒரு சவுத்தில் இருக்கிறவங்க வந்து, இல்லை ஒரு மிடில் ஆஃப் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து சென்னை மாதிரி ஒரு நகரங்கள் போய்ட்டு நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து basically I mean engineer. So நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர் இருந்தாலும் அவங்களோட பேக்கேஜ் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு பிடெக், எம்டெக், பிடெக் படித்தவங்களா இருந்தாலும் கேம்பஸ் இன்டர்வியூ வந்து 17, 18 தான் ஆஃபரு. ஒரு ஃப்ரெஷர் ஒரு இன்ஜினியர் படித்தவங்களுக்கு வந்து 15 தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்குன்றதுனால நான் இன்டர்வியூ போகும்போதெல்லாம் வந்து கம்பெனிலேருந்து பேக்கேஜ் இவ்வளோ தான் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பேக்கேஜுக்கு நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம். அங்கே போய்ட்டு வாடகை வீடு எடுத்து, பஸ்ஸை பிடிச்சி, காரை பிடிச்சி, பைக்கை பிடிச்சி, அங்கே போய் 10 மணி நேரம் வேலை செஞ்சு மறுபடியும் திருப்பி வீட்டுக்கு வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டு, ஒரு பேச்சுலராக இருந்தால் இவ்வளோ போராடுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் தோட்டத்தில் இவ்வளோ போராட்டினா 1 லட்சன்றது சாதாரணமாக சம்பளம் வரும். இதுதான் நம்மளுடைய ஒரு சின்ன ஒரு நான் செய்தியாக நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. இதில் நல்லது இருந்தால் எடுத்துங்க ப்ளீஸ். யாருக்காவது தப்பாக பட்டதுன்னா தயவு செஞ்சு இதை வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் இப்படி வந்து கம்பேரிசன் பண்ணுறோம். அதனால் இன்ஜினியரிங் படித்தவங்களை யாரும் வந்து தவறான ஒரு எண்ணத்தில் நீங்கள் பார்த்துக்க தவறான இடத்துல இருக்கீங்க அப்படின்னு கிடையாது. ஒரு கம்பேரிசன் தான் சொல்கிறேன். அதனால தான் நான் வந்து ஒரு 3 ஏக்கர் Malli தோட்டம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது அப்படிங்கிறதுனால. அதனால் நண்பர்கள் வந்து நம்ம சேனலை ப்ளீஸ் நம்ம வந்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறோம். நம்ம எவ்வளோ ஹைப் நம்ம சேனலை நீங்கள் கொண்டு போக முடியுமோ நீங்கள் அவ்வளோ ஹைப் நீங்கள் கொண்டு போங்க. ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களுக்கு, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி இன்னும் 100 பேர் நல்லா இருக்கட்டும், நம்ம நல்லா இருக்கிற மாதிரி இன்னொரு 100 பேர் நல்லா இருக்கட்டும். கமெண்ட்ஸில் ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா நீங்கள் வந்து பதிவிறக்கம் பண்ணுங்கள். நான் கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து அந்த கமெண்ட்ஸில் வர எல்லாத்துக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வாழ்க வளமுடன். நான் மீண்டும் உங்களோட தாழ்மையான ஒரு வேண்டுகோள், என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் காசு இல்லைங்க. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.